தமிழகத்தில் 200 நாட்களில் 500க்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்துள்ளது. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. ரவுடிகளின் அட்டகாசம் அதிகரித்துள்ளது என கோவில்பட்டியில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ குற்றச்சாட்டு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அண்ணா பேருந்து நிலையம் முன்பு மின்கட்டண உயர்வை கண்டித்து முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். கோவில்பட்டியில் நடந்த அதிமுக ஆர்ப்பாட்டத்தில் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பேசினார்.
பில்லு கட்டும்போது அந்த சம்பவம் உங்களுக்கு தான் தெரியும். 200 நாளில் 595 கொலை, 595 கொலை. அப்போ ஆவரேஜாக ஒரு நாளைக்கு 2 கொலை. அதுவும் அரசியல் கட்சி தலைவர்களை போட்டு தள்ளிடுறாங்க. ஆள் போ. ஆனால் ஒரு வகையில் இந்த ஆட்சி இருக்குந்தண்ணியும் நல்லது தான், ஜனத்தை குறைஞ்சிடும். இல்லை விளையாட்டு சொல்ல, சட்டம் ஒழுங்கு அவ்வளோ கேவலமாக சந்திச்சிருக்கிற மாதிரி யார் யாரை வேணா போட்டுடலாம். அந்த அளவிற்கு இன்னைக்கு ரவுடிகளுக்கு துணிச்சல் ஆகிப்போச்சு. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே ஒட்டுமொத்த ரவுடிகளும் தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு ஆந்திராவுக்கு ஓட்டம் பிடித்த வரலாறு உண்டுங்க. 2011 நாங்கள் ஆட்சிக்கு வந்த நேரத்தில் இந்த ரவுடிஸ் ஏதாவது இருந்துச்சா? 10 வருஷம் தமிழக அமைதி பூங்கா இருந்துச்சு. இன்னைக்கு கோவில்பட்டிலே எவ்வளோ கொலை கொள்ளை கேஸு எவ்வளோ பதிவாயிருக்கு பாருங்க. நான் ஒன்று அடுத்த கூட்டத்தில் நிச்சயமாக ஆர்டிஐ மூலமாக கேட்டு வாங்கி பார்க்க. வீட்டை போட்டு வெளியூர் போக முடியல. நீங்கள் தப்பாக எடுத்துட்டாலும் சொல்கிறேன். இந்த கமலஹாசன் ஒரு நடிகர், அந்த ஆள் என்ன சொல்கிறான்?